இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. கள்ளிமந்தயத்தில் மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதி கள்ளிமந்தயம் ஊராட்சியில் மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக தொப்பம்பட்டி முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பி.சி. தங்கம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இக்கிராம சபை கூட்டத்தில் 1/4/2024 ஏப்ரல் முதல் 31/3/2025 வரையிலான ஊராட்சி மன்ற வரவு செலவு கணக்குகள் குறித்து பொதுமக்களுக்கு வாசிக்கப்பட்டது. மேலும் குடிசையில்லா ஊராட்சியாக மாற்ற தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் வீடுகள் தோறும் கழிப்பறைகள் அமைப்பதன் அவசியம் குறித்தும் தெருவோரங்களை சுத்தமாக வைப்பதன் அவசியம் குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் குறித்து விழிப்புணர்வு, சுகாதாரம் பேணிக்காத்தல் போன்ற பல்வேறு கருத்துக்கள் பொதுமக்களுக்கு விரிவாக விவரிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் கள்ளிமந்தயம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் திப்தா மற்றும் நஸ்ரின் பானு ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மாதந்தோறும் சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவற்றினை பரிசோதித்துக் கொள்ளும்படியும் மாதந்தோறும் மாத்திரைகளை பரிசோதனை செய்து கொண்டு பெற்று செல்லும்படியும் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார். மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் காமராஜ், கள்ளிமந்தயம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம். கணேசன், துணைத் தலைவர் ராஜேஷ்குமார், கள்ளிமந்தயம் கிராம நிர்வாக அலுவலர் பொன்ராஜ், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அப்துல் நதிர் அலி, கூட்டுறவு வங்கி ஊழியர் பொன்ராஜ் மற்றும் வேளாண்மைத்துறை, கால்நடைத்துறை, அங்கன்வாடி ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கூட்டத்தின் முடிவில் கள்ளிமந்தயம் ஊராட்சி செயலர் நல்லதம்பி நன்றியுரையாற்றினார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் செய்திகளுக்காக செய்தியாளர் நாட்டுத்துறை.